சாச்சனாவும் ஆனந்தியும் பவித்ரா கிட்ட ஜாக்லின் பற்றி பேசுகிறாங்க. அப்போ வந்து சாச்சனா தான் எல்லாத்தையும் நரேட் பண்ணுறது, சிரித்து சிரித்து சொல்கிறாங்க. இப்போ ஆனந்தி வந்து நேற்று வந்து ராணவ் கிட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்குது, வெளியே இருந்து பார்க்க எங்களெல்லாம் பார்க்க எப்படி தெரியுது டாப் ஆங்கிளில் அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க போல இருக்குது. உடனே வந்துட்டு ராணவ் வந்துட்டு எல்லாரையும் பார்த்தா நல்லா பாசிட்டிவாக தான் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ராயன் சொல்லியிருக்காரு, வெளியே இருந்து பார்க்க அப்படியே பியூரிஃபைடு வாட்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே வந்துட்டு சாச்சனா சொல்கிறாங்க, உடனே ஜாக்லின் சொல்லியிருக்காங்க போல இருக்குது, பியூரிஃபைடு வாட்டர் நமக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது, இந்தியாவில் ஏன் யாருக்கும் கொரோனா வரல, நம்ம எல்லோரும் சேர்த்து தண்ணியும் சேர்த்து குடிக்கிறோம், அதனால தான் நமக்கு வரல, பியூரிஃபைடு வாட்டராக நம்ம எப்போவுமே இருக்கவே கூடாது, நம்ம எல்லாமே பட்டு பட்டுன்னு ஃபேஸுக்கு நேராக சொல்லணும், அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. உடனே பவித்ரா அதை கேட்டுட்டு சொல்கிறாங்க, நீ பதறாத பதறாத பொறுமையாக சொல்லு அப்படின்னு சொன்னோடனே ஆனந்தி சொல்கிறாங்க, இல்லை இப்படியே தான் ஜாக்லின் சொன்னா, அவள் சொன்னதை தான் இவ சொல்கிறா, நல்ல மெமரி பவரோட சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி வந்து சாச்சனாக்கு சப்போர்ட்டிவாக சொல்கிறாங்க. உடனே சாச்சனா சொல்கிறாங்க, ஜாக்லின் இப்படி சொன்னோடனே எனக்கு வந்துட்டு நான் சொன்னேன், அப்படிலாம் நீங்கள் சொல்ல முடியாது, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக சொல்லுவாங்க, அவங்கவுங்களுக்கு எப்படி வருதோ அப்படி தான் சொல்ல முடியும், எல்லாரும் நேரடியாக தான் சொல்லணும், நேரடியாக இல்லாமல் சொல்லக்கூடாதுங்கிறது நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் ஜாக்லின் கிட்ட சொன்னேன். உடனே ஜாக்லின் சொன்னாங்க, இப்போ நீ உனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்கிற இல்லை, எல்லாருக்கும் தான் பசிக்குது அப்படின்னு என்கிட்ட சொல்ல வந்தாங்க. உடனே நான் சொன்னேன், சாப்பாடு தவிர வேறு எதையாவது பேசுங்க அப்படின்னு. உடனே ஜாக்லின் சொன்னாங்க, வந்து இந்த மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசாதஎன்ன அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடனே நான் சொன்னேன், இப்போ தானே மூஞ்சில் அடித்த மாதிரி பேசினா உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு, பயங்கர சிரிப்பு. ஜாக்லினை பற்றி பேக் பைட் பண்ணலைன்னா இவங்களுக்கு வந்து இதாவது மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறதுங்கிறது ஒரு பெரிய தப்பு நடக்கும்போது மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லணும்னு ஜாக்லின் மீன் பண்ணுறாங்க. சும்மா எதுக்கெடுத்தாலும் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறதில்ல. இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதுக்கும் ரூடாக இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸே தெரியலை. ஜாக்லின் சொன்னது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருங்கன்னு சொல்கிறது, இவங்க பண்ணுறது ரூடாக இருக்குது. இப்போ ஜாக்லின் கரெக்டாக தப்பா அதை பற்றி நான் வரல. இங்கே வந்துட்டு சாச்சனாக்கு வந்து அவ்வளோ ஒரு பேக் பைட் பண்ணிவிட்டு அப்படி ஒரு சிரிப்பு. இதில் மேடம்க்கு டாப்பில் இருப்போம், ஃபைனலிஸ்ட்டாக வேறு நான் இருக்கலான்னு வேறு பேசுகிறாங்க. அதுக்கு நீ கொஞ்சம் பேக் பைட்டிங்கை குறைக்கணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகணும், இருந்தால் நீயும் கண்டிப்பாக ஃபஸ்ட் ஃபைனலிஸ்ட்டாக வரலாமா. இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.